இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸில் வந்து ஒரு மூணு விஷயத்தை நான் பார்க்குறேன். ஸோ ஒன்று வந்து இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் மத நம்பிக்கை இருக்கிறவங்களும் எவ்வளோ ஒரு தற்கூரிங்க அப்படின்றது வந்து இந்த ஒரு விஷயத்தை புரியுது. ஏன் அப்படின்னா, எந்த மதமாக வேணாலும் இருங்க, எந்த கடவுளாக வேணாலும் கும்பிடுங்க, பட் அந்த குழந்தை வந்து பிறக்குது, ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசில் வந்து எப்ஸ்டன் ஐலாண்டில் வந்து அதை ரேப் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க, துன்புறுத்துறாங்க, அதை கை காலை பிச்சு கொல்றாங்க, வார கணக்கில் மாத கணக்கில் வந்து அதை துன்புறுத்தி துடி துடிச்சு அது சாகுது. அந்த குழந்தைய படைக்கிறப்பையும் கடவுளுக்கு தெரியும் அந்த குழந்தை இப்படி தான் சாக போகுதுன்ட்டு தெரிஞ்சு அவரை படைக்கிறாரு. அது படைச்சதுக்கப்புறமும் அந்த குழந்தைங்க ஒரு கெட்டவன் கண்ணில் பட்டு இந்த இடத்துல தான் போய் சாக போகுதுன்னு தெரிஞ்சும் அந்த கெட்டவன் கண்ணிலையும் பட வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க அங்கே போகுது. இதை கொல்றதுக்கு ஒரு கெட்டவன் வரான், ஒரு பெரிய பணக்காரன் வரான். அப்படியும் உயிரோட விட்டு அந்த இடத்துக்கும் கொண்டு வந்து வார கணக்கில் அவன் துடி துடிச்சு அந்த குழந்தைய கொல்றதுக்கு அவன் செய்யறான். அப்பவும் அந்த கடவுள் உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். தெய்வம் கடைசி வரைக்கும் நின்று கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மையாக இருக்குதுல. இப்போ இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த குழந்தை செத்து போகுது. இதுமாதிரி ஆயிரக்கணக்கான குழந்தைங்க, லட்சக்கணக்கான குழந்தைங்க வந்து உலகம் முழுக்க வந்து கடத்தப்படுது, கொல்லப்படுது. இந்த கடவுள் வந்து வழக்கம் போல நின்று பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் இதையும் நம்புறீங்க பார்த்தீங்களா? ஆறு அறிவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் உங்களையும் நம்புறீங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய தற்குறித்தனம்.
அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நாத்திகர்கள் இருக்கிறாங்களே, இவங்க தங்களுடைய இறை நிராகரிப்பை நியாயப்படுத்துறதுக்காக சில வாதங்களை முன் வைப்பாங்க. அந்த வாதங்கள் அடிப்படையிலேயே முட்டாள்தனமான வாதங்களா இருக்கும். ஆனா அதை தான் முற்போக்கு வாதங்கள் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அப்படிப்பட்ட வாதங்கள்ல சிலதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் வாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அநீதியான சம்பவங்கள், உயிர்கள் பறி போறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவங்க காரணம் காட்டி பாருங்க கடவுள்னு ஒருத்தன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு காசால நடக்கிற சம்பவங்களை எடுத்துப்போம். காசால முஸ்லிம்கள் கொத்து கொத்தா கொல்லப்படும் போது இவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை பேர் கொல்லப்படுறாங்க, இவங்க வணங்கக்கூடிய கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவங்க காப்பாத்திருக்க வேண்டியதானே, ஏன் காப்பாத்தல, அப்பனா கடவுள்னு ஒருத்தர் இல்ல அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இது அடிப்படையிலேயே இறைவனை பத்தின புரிதல் இல்லாத, இல்ல இறைவன்னா யாருன்னே தெரியாத அறியாமையில பேசக்கூடிய மக்களுடைய வாதமா தான் இது இருக்கும். இது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் இதே வாதங்களை வைப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒருத்தன் கூட இறைவனை பத்தின புரிதல் இல்லாம இந்த வாதத்தை வைப்பான். இப்ப நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சாப்பாடு பரிமாறப்படுது, சாப்பிடுறீங்க, உங்க பக்கத்துல உட்காந்து மத்தவங்க சாப்பிடுறாங்க, நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு நீங்க எந்திரிக்கும் போது வேற ஒருத்தருக்கும் உங்களுக்கும் ஒரு தகராறு வருது. அவர் இடிச்சிட்டாரு, இல்ல தள்ளி விட்டாரு, ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சு. இப்ப இந்த சண்டையை வச்சுக்கிட்டு இது ஒரு ஹோட்டலே இல்ல, இல்ல இப்படி ஹோட்டல்னு ஒன்னே கிடையாது, இதெல்லாம் பொய் மாயை அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல அந்த ஹோட்டலுக்கு தான் ஓனரே இல்லைன்னு சொல்லுவீங்களா? இப்ப அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட அந்த ஹோட்டல்னு ஒண்ணு இருக்குங்கிறதுக்கும் அதுக்கு ஓனர்னு ஒருத்தர் இருக்கிறாருங்கிறதுக்கும் அங்க வேலை பார்க்குறவங்களும் அங்க கொடுக்கப்பட்ட சாப்பாடும் அதுக்கு நீங்க பே பண்ண பில்லும் தான் தான் அடையாளம். நீங்க அந்த ஹோட்டலுக்கு போனீங்கிறதுக்கு. உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க போனது ஹோட்டலே இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை நீங்க முன்வைக்கவே முடியாது. அப்ப அதே மாதிரிதான் இறைவன் தான் தான் இறைவன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா சொல்லக்கூடிய மிக முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா படைப்புகள் தான். அவன் தான் எல்லாத்தையும் படைத்ததா கிளைம் பண்றான். இப்ப அவன் படைக்கல அப்படின்னு சொன்னா அப்ப யாரு படைச்சா அப்படிங்கறது நீங்க முன் வச்சு நீங்க உங்களுடைய பதில் வாதத்தை வைக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வரலாறுல படைப்பு தத்துவத்தை எதிர்த்து பேசக்கூடிய யாருமே அதற்கு சரியான ஆதாரங்களை முன்வைக்க மாட்டாங்க. தானா வந்துருச்சு அப்படிம்பாங்க. தானா எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரே கேள்விதான் பதில் கேள்வியா வைக்கப்படும். அதுக்கு இவங்கள்ட்ட பதில் இருக்காது. எதை காட்டினாலும் தானா வந்துச்சு, எது தானா வந்துச்சு, குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், இது எல்லாமே யூகங்களா இருக்கும். உண்மையிலேயே அது யூகம் தானே தவிர அப்படியே குரங்குல இருந்து மனுஷன் வந்திருந்தாலும் குரங்க யாரு படைச்சான்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில் அவங்கள்ட்ட இருக்காது. அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா படைப்புக்கு பின்னாடி ஒரு ஆற்றல் வேணும் அப்படிங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறான். அந்த ஆற்றலுக்கு அடிப்படை தூண்டுகோல் எங்கிருந்து அது முதல்ல ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இவங்கள்ட்ட பதில் இருக்கவே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு இவங்க தானா வந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒன்னும் சும்மா இருக்கிற ஒன்ன நம்ம அதை ஒரு ஆதாரமா எடுத்துக்கவே முடியாது. இப்ப நம்ம நம்மளே ஒரு விஷயத்தை செய்யறோம், ஒரு பொருளை நம்ம படைக்கிறோம். அந்த பொருள் அதனுடைய இயல்புகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த இயல்புகள் தான் அது படைக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கான ஆதாரமாவே திகழும். இப்ப உதாரணத்துக்கு கார் இருக்கு. காரை ஒரு ஆள் உட்கார்ந்து ஓட்ட தான் முடியும். இப்ப அவர் ஓட்டாம தானா அந்த கார் இயங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த கார் தானா இயங்காது. தானா ஸ்பீட் பிரேக்கு போகும்போது பிரேக் அடிச்சு பொறுமையா ஏறி இறங்காது, ஹார்ன் அடிக்காது, எதுவுமே தானா பண்ணாது. ஒரு ஆள் உட்கார்ந்து பண்ணாதான் உண்டு. ஒருவேளை தானா உட்கார்ந்து தானாவே அந்த கார் இயங்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா அது ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த ப்ரோக்ராமே ஒரு மனுஷன் உட்கார்ந்து எழுதுனாதான் அந்த கார் அப்படி இயங்கும், தானாவே எல்லாமே செய்யும். அப்ப இந்த மாதிரி தான் இந்த உலகத்துல ஒரு விதை போடப்படுது, மண் இருக்குது, அந்த மண்ணுல விதையை போடுறோம், அது செடியா வளருது, தண்ணி ஊத்துன பிறகு அது மரமா வளருது, திரும்ப அது காஞ்சி கொட்டிடுது, அதுக்குன்னு ஒரு இயல்புகளோட அது இருக்குது. இந்த மண்ணுல விதை போடும் போது அது வளர வைக்குது. அதே செத்த மனுஷனை புதைக்கும் போது மக்க செஞ்சிருதுல. அப்ப இந்த மண்ணுக்கு விதையை போட்டா வளர வைக்கணும், இல்ல செத்ததை புதைக்கும் போது அதை மக்க வச்சிடணுங்கிற அந்த அடிப்படை விதிகளை ப்ரோக்ராம யார் செஞ்சா? அப்ப இது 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 ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த மாதிரியான ஆதாரங்கள் இருக்கு. எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலுமே அந்த பொருளுக்கு பின்னாடி ஒரு ப்ரோக்ராமிங் இருக்கதான் செய்யுது. அதை மறுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் ஒரு மூடனா தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட வாதங்கள் தான் பின்னாடி வரும். இவங்க யாராவது ஒருத்தவங்க படைப்புன்னு ஒண்ணு இல்ல, எல்லாமே தானா வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா அப்ப இதுக்கெல்லாம் அவங்க ஆன்சர் பண்ணணும். நீங்க செய்யற ஒரு பொருளுக்கு ப்ரோக்ராமிங் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு இயற்கையான ஒவ்வொரு அடிப்படையான பொருட்களுக்கு பின்னாடி ஒரு ப்ரோக்ராமிங் இருக்க தானே செய்யுது. அப்ப அந்த ப்ரோக்ராமிங்கை யார் செஞ்சாங்கிற கேள்வி வரும்ல. அப்ப அது ஒண்ணுதான் கடவுள் இருக்கிறாங்கிறதுக்கான ஆதாரம். இப்ப கடவுள் இருக்கானா இல்லையான்னு நீங்க பேசுறதா இருந்தா இதை முன் வச்சுதான் பேசணும். இறைவன் படைக்கல, எதையுமே இறைவன் படைக்கல, இறைவன் ஒருத்தன் இல்லைன்னா இங்க படைக்கப்பட்ட மற்ற பொருள்கள்லாம் அப்ப யார் படைச்சா? இப்ப இறைவனே படைக்கல, இறைவனே இல்லைன்னா இதெல்லாம் எப்படி வந்துச்சு? ஒரு ஆள் இல்லாம இது எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு இவங்க பதில் சொல்லணும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு பார்க்குக்கு போறோம், பார்க்குக்கு போற இடத்துல மரத்தடியில ஒரு சிமெண்ட்ல சேர் மாதிரி ஒண்ணு செஞ்சு வச்சிருப்பாங்க. நம்ம போயிட்டு இதை யாருமே செய்யல, நான் செஞ்சதை யாரையும் பார்க்கல, இங்க ஒரு சேர் இருக்கு, இது தானா வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? நம்ம அங்க வருவோம்னு தெரிஞ்சு நம்மள மாதிரி ஆட்கள் அங்க வந்து உட்காரணுங்கிறதுக்காக தான் அந்த சேர் செய்யப்பட்டிருக்கு. அப்பனா யாரோ ஒருத்தவங்க செஞ்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பூமிக்கு நம்ம வந்துட்டோம். வந்த நமக்கு நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் இருக்கு, நம்ம சாப்பிடுறதுக்கு உணவுகள் இங்க இருந்து கிடைக்குது, நம்ம வேலை செய்யற நேரத்துல வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு பகல் நேரத்துல சூரியன் வருது, நம்ம இரவு நேரத்துல தூங்குறதுக்கு இரவு நேரம் வருது. இது இல்லாம நம்மளுடைய உணவுகளை உற்பத்தி செய்யறதுக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அங்கமா எல்லா விஷயத்தை முறைப்படுத்துறதுக்கும் தண்ணி கிடைக்குது, சூரிய ஒளி கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. மனிதனுடைய வாழ்வாதாரமாவே இந்த பூமி தான் இருக்கு. நீங்க போய் சந்திரன்ல போய் வாழ முடியுமா, செவ்வாய் கிரகத்துல வாழ முடியுமா இப்படிங்கிறதெல்லாம் போய் செக் பண்ணுவாங்க. அப்படிலாம் போய் பாக்குறதா சொல்லுவாங்க, அதெல்லாம் அவங்க சோதிச்சு பாக்குறதா சொல்லுவாங்க. ஆனா அதுலலாம் ஆக்சிஜன் இருக்குனாலுமே மத்த விஷயங்கள்லாம் மத்த விஷயங்கள்லாம் கிடைக்கணும்ல, இது எல்லாமே அங்க கிடைக்குமான்னு கேட்டா கொஸ்டின் மார்க் தான். அப்ப பூமி தான் மனிதனுக்காண்டி படைக்கப்பட்டிருக்கு, இது எல்லாமே மனிதனுக்காகவே படைக்கப்பட்டிருக்கு. இது ஒண்ணு மட்டுமே எல்லாத்துக்குமான ஆதாரமாவும் இருக்கும். அப்ப இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கான ஆதாரம் இதுதான். அப்ப இறைவன் ஒருத்தன் இருக்கிறாங்கிறதுக்கான போதுமான ஆதாரமா இதுதான் இருக்கு. இப்ப இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த இறைவன் யார்? அவன் எத்தனை பேரு? அவன் ஒரே ஒருத்தன் தானா? இல்ல அவனுக்கு ஒய்ஃப் இருக்கிறாங்களா, குழந்தை குட்டிங்க இருக்கிறாங்களா, அவனுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்களா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த பலவீனங்களும் கடவுளுக்கு கிடையாது. மனிதனுக்கு தான் மனைவி தேவைப்படுவான், மனிதனுக்கு தான் மகன் தேவைப்படுவான், மனிதனுக்கு தான் தாய் தந்தையர் அவசியமா இருக்கப்படுறாங்க. இறைவன் இதிலிருந்து தூயவன், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. அவனுக்கு சிறு தூக்கம் கிடையாது, அவனுக்கு கழிவு வெளியேற்றம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் ஒரு நித்திய ஜீவன். அவன் தான் முதல், அவன் தான் முடிவு. அவனுக்கு மரணமே கிடையாது. அவனை யாரும் படைக்கல, அவனை யாரும் பெக்கல, அவன் யாரையும் பெத்துக்கவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சக்தியை தான் நம்ம இறைவன் அழைக்கிறோம். இப்ப இப்படி ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் ஏன் காப்பாத்தல அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு கேள்வி. அவன் ஏன் காப்பாத்தல அப்படின்னு கேட்கிற அந்த கேள்வியே உண்மை கிடையாது. ஏன்னா இறைவன் காப்பாத்தலைங்கிறத நீங்க எப்ப சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல நீங்க நித்தியமா, அதாவது சாவே இல்லாம நீங்க வாழுவீங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம். இப்ப உதாரணத்துக்கு இந்த கேள்வியெல்லாம் எப்ப எழுது? ஒரு வலியவன் எளியவனை கொல்றான், கொல்லப்பட்டுட்டான், இது ஒரு அநீதி. இந்த அநீதியை பார்த்துக்கிட்டு இறைவன் சும்மா இருக்கிறார்ல, அப்பனா இறைவன் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு தான் நீங்க கேள்வியே வைக்கிறீங்க. இப்ப இந்த உலகத்துல ஒருத்தன் கொல்லப்படலை அப்படின்னு சொன்னான், அவன் சாவே இல்லாம வாழ்ந்துருவானா? அவனுக்கு எந்த நோய்களும் ஏற்படாதா? இல்ல நோய்களே ஏற்படாம ஆரோக்கியமா இருக்கிறவன் கூட நித்தியமா வாழ்ந்துகிட்டே இருப்பானா இந்த உலகத்துல? அப்படி கிடையாது. அப்ப இந்த உலகத்துக்குன்னு ஒரு முடிவு இருக்குது. எல்லா மனிதனுக்கும் மரணம்னு ஒண்ணு இருக்குது. எந்த உயிர்களும் மரணம் இல்லாமல், இறப்பு இல்லாமல் இந்த உலகத்துல படைக்கப்படவே இல்லை. அப்ப எந்த ஒரு பலவீனமான ஒருத்தனை பலமான ஒருத்தன் கொன்னாலும் சரி, பலமான ஒருத்தனை பலவீனர்கள் எல்லாரும் சேர்ந்து கொன்னாலும் சரி, இதனுடைய இயல்பு என்னன்னா மரணம்ங்கிறது யதார்த்தமானது. அப்ப இந்த உயிர் சேதங்கள் இதெல்லாம் வந்து இறைவன் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, இது இந்த உலகம் இதோட முடிய போறது கிடையாது. இதுக்கப்புறம் இந்த அநீதிகள் எல்லாத்துக்கும் தீர்ப்பளிக்கப்படணும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க இந்த அநீதியை பார்த்து கொந்தளிச்சு தானே நீங்க பேசுறீங்க. இந்த அநீதிகளை இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டு இல்ல போராட்டம் பண்ணி தடுத்து இனிமேல் அந்த குற்ற செயல்கள் நடக்க விடாம தடுத்துட்டோம்னு வச்சுப்போம். ஆனா நடந்து முடிஞ்ச குற்ற செயல்களுக்கு தீர்ப்பு வேணும்ல. அநியாயமா உயிர்கள் போயிருக்குல்ல, உயிரை எடுத்தவன் இருக்கிறான்ல, அப்ப அவனுக்கான தீர்ப்பை எங்க யாரு கொடுப்பா? அப்ப அதைத்தான் இறைவன் என்ன சொல்றான், ஜட்ஜ்மெண்ட் டே, அதாவது தீர்ப்பு நாள் அப்படின்னு ஒரு நாளை நிர்ணயிச்சிருக்கான். நம்ம எல்லாம் இறந்த பிறகு நம்ம உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பப்பட்டு அந்த நாள்ல யார் யாருக்கு அநீதி இழைச்சாங்களோ அவங்களுக்கு அங்க கேள்வி கணக்கு கேட்கப்படும். அதற்கான தண்டனைகளா சொர்க்கமும் நரகமும் கொடுக்கப்படும். அதாவது பிரதிபலன் அளிக்கப்படக்கூடிய நாள் அப்படிங்கிற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள்ல இதெல்லாம் கிடைக்கும். இந்த உலகம் வந்து ஒரு சோதனை கூடம் தான். அது வந்து வலிமையா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, ஏழையா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, அழகா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, அசிங்கமா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, கை கால் ஊனமுற்ற ஒருத்தனா இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்கிற ஒருத்தனா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அது சோதனை தான். ஒருத்தனுக்கு கொடுத்து சோதிக்கிறான், ஒருத்தனுக்கு கொடுக்காம சோதிக்கிறான். இந்த நிலைகள்ல அவன் எப்படி இருக்கிறான், அவனுடைய இயல்புகள் என்னவா இருக்குது, அவன் எப்படி நடந்துக்கிறான், இறைவனுக்கு அவன் நன்றி செலுத்துறானா, படைப்பினுடைய நோக்கத்தை அவன் சரியா நிறைவேற்றுறானா அப்படிங்கறத தான் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப இதற்கான தீர்ப்பு நாள அவன் நிர்ணயிச்சிருக்கான் அப்படிங்கிறப்ப அந்த தீர்ப்பு நாளை அடையிறதுக்கு முன்னாடி, அங்க தீர்ப்பு கொடுக்கப்படுவதற்கு முன்னாடி நம்ம யதார்த்தத்திலேயே எல்லாத்தையும் மறுத்திட முடியாது. அப்ப இந்த இறைவன் காப்பாத்தல அப்படிங்கிற வாதமே இறைவனை பத்தி சரியா புரிந்து கொள்ளாத, இறைவனை பத்தின சரியான அறிவே இல்லாத ஒருத்தவங்க வைக்கிற வாதம் தான். இதை வச்சு இறைவனை நிராகரிக்க முடியாதுங்கிறது தான் யதார்த்தம். இதனுடைய தொடர்ச்சியில தான் இந்த அருள்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாத்திகம் பேசக்கூடிய ஒரு பெண்மணி இருப்பாங்க. அவங்க பேசின ஒரு பழைய வீடியோ ஒண்ணு அதிகமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு.
எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச நாத்திகர்கள் தான். மக்கள் எல்லாருமே நாத்திகர்கள் தான். தன் வீட்டுக்கு பூட்டு போடுற யாருக்குமே கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க வந்து அவனன்றி அணுவும் அசையாதுன்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா எந்த வீட்டுக்கும் பூட்டு போட முடியாது. கோயிலுக்கே இப்ப பூட்டு போட வேண்டியிருக்கு. கோயில் முன்னால இருக்கிற பெரிய உண்டியலுக்கு அதை விட பெரிய பூட்டு போட வேண்டியிருக்கு.
எல்லாருமே நாத்திகர்கள் தான் அப்படிம்பாங்க. ஏன் நாத்திகர் அப்படின்னு சொன்னா, எல்லாரும் வீட்டு வாசல்லையும் பூட்டு தொங்குது, உண்மையிலே கடவுள் காப்பாத்துவாருன்னா அவங்க பூட்டு போட்டிருக்க கூடாது, கடவுள் தான் காப்பாத்துவார்ல, கோயிலுக்கே பூட்டு போடுறாங்க, பள்ளிவாசலுக்கு பூட்டு போடுறாங்க அப்படிம்பாங்க. ஆனா இதுவுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்படை இல்லாத ஒரு வாதம் தான். இது வந்து கடவுள் இருக்கானா இல்லையாங்கிறதுக்கான ஆதாரம் கிடையாது, திருடன் இருக்கிறாங்கிறதுக்கான ஆதாரம். திருடன் இருக்கிறான் திருடிடுவாங்கிறதுக்காக பூட்டு போடுறோம். இறைவன் இருக்கிறாங்கிறதுனால திருடன் இல்லைன்னு கிடையாது. இறைவன் காட்டின வழிமுறை அடிப்படையில இந்த பூமி நிர்வகிக்கப்படாததன் காரணத்தினால வலியவர்கள்னு ஒரு கூட்டம் உருவாயிருச்சு, எளியவர்கள்னு ஒரு கூட்டம் உருவாயிருச்சு. அப்ப இந்த ஏழ்மை ஒரு பக்கம் ஏழ்மை குவிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பக்கம் பணக்காரன் உயர்ந்துகிட்டே போறான். இன்னைக்கு பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டே போயிட்டு இருக்கான், ஏழை ஏழை ஆயிட்டே போயிட்டு இருக்கான். அப்ப இந்த டைம்ல திருட்டு வரதான் செய்யும். பணம் காசு வச்சிருக்கவன் பாதுகாத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப அந்த மாதிரி சூழல்கள் உருவாகத்தான் செய்யும். இதுதான் காரணம். ஆனா இறைவன் சொன்ன அடிப்படையில இந்த உலகம் இயங்குனுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க சொன்ன இந்த பூட்டு தொங்குறதுக்கான வேலையே இல்லை, திருடன் இருக்கிறதுக்கான வேலையுமே இல்லை. யதார்த்தத்துல இது உண்மையிலே வரலாறுல நடந்த சம்பவம். இது நபிகள் நாயகம் உருவாக்கின அந்த புரட்சியான ஒரு சமூகம் இதை நடத்தி காட்டுனுச்சு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்மணி கழுத்து நிறைய நகையோட மக்கால இருந்து மதினா வரைக்கும், கிட்டத்தட்ட எங்க ஊரு நாகப்பட்டினம்னு வச்சுங்க, இங்க இருந்து ஒரு ஆளு பெங்களூரோ இல்ல சென்னையோ போறாருன்னு வச்சுங்க, அது வரைக்கும் ஒரு பெண்மணி தன்னந்தனியா ஒட்டகத்துல கழுத்து நிறைய நகையோட பிரயாணம் செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களை மக்கள் அடைஞ்சாங்க. அந்த அளவுக்கு திருட்டு பயம் இல்லாம அல்லாஹ்வை மட்டுமே பயப்படக்கூடிய ஒரு சமூகமா அந்த சமூகம் உருவானுச்சு. ஏன் உருவானுச்சு? இறைவன் சொன்ன அடிப்படையில் அந்த உலகமும் அந்த நிர்வாகமும் இயங்குனுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்க சொல்ற அந்த திருட்டு பயம் கூட உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். அப்ப இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிறதும் இந்த மாதிரியான அநீதியான சம்பவங்களை வச்சு கடவுள் இல்லைங்கிற வாதத்தை முன்வைக்கிறதும் ஒரு அடிப்படையிலேயே மூடத்தனமான அறிவிலித்தனமான ஒரு வாதம். இதை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் இறைவனை உணர்றதுக்கு ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்துறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. இதே மாதிரி நாத்திகர்களுடைய பிற வாதங்கள் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான வாதங்களை வச்ச நாத்திகர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோக்களை பகிருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.